E C R T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழகத்திலே ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுதான் மதுரை ரவுடி கொட்டுராஜாவை என்கவுண்டர் செய்யப்பட்ட விஷயம். இதை பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. மதுரையை சேர்ந்த பிரபல ரவுடி காளி வந்து கடந்த இருபத்தி நாலாம் தேதி போலீசார் வந்து புழல் சிறைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில பெரம்பலூர் மாவட்டம் சின்னாரூர் எறையூர் பக்கத்துல ஓட்டல்ல சாப்பிடுறதுக்காக போலீஸ் வேனை நிறுத்திருக்கு. அப்போ ஃபாலோ பண்ணிட்டு வந்த அந்த ரவுடி கும்பல் ஒண்ணு வெள்ளைக்காளியும் போலீஸ் மீதும் நாட்டு வெடிகுண்டு வீச கொல்ல முயன்ற சம்பவம் தான் தமிழகத்தை உலுக்கிருக்கு. இது சம்பந்தமா பெரம்பலூர் போலீசார் வந்து அந்த ரவுடி கும்பலை தேடி இருக்காங்க. இந்த வழக்குல தேடப்பட்டு வந்த ரவுடி அழகுராஜா என்ற கொட்டுராஜாவை தான் போலீஸ் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. வெள்ளைக்காளியும் போலீஸ் மீதும் நாட்டு வெடிகுண்டு வீசிய வழக்குல இந்த அழகுராஜாவை தேடி இருக்காங்க. பெரம்பலூர் மாவட்டம் மங்களமேடு போலீசார் கைதும் பண்ணிருக்காங்க. இதையடுத்து அழகுராஜா பயன்படுத்தி மறைத்து வைத்திருந்த அரிவாளும் நாட்டு வெடிகுண்டையும் பறிமுதல் செய்யறதுக்காக மங்களமேடு காவல் ஆய்வாளர் நந்தகுமார் தலைமையிலான போலீசார் வந்து அவரை பெரம்பலூர் திருமாந்துறை புனித ஆண்ட்ரோஸ் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி பக்கத்துல இருக்க காட்டு பகுதிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ தங்கிட்ட இருந்த நாட்டு வெடிகுண்டை போலீஸ் வண்டியில வீசி குன்னம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சங்கரை இடது முழங்கை அருகில அரிவாளால் வெட்டி தப்பி முயன்றதா கூறப்படுது. அதிர்ச்சி அடைந்த மங்களமேடு காவல் ஆய்வாளர் நந்தகுமார் என்ன பண்ணிருக்காருன்னா, தான் கிட்ட இருந்த துப்பாக்கியால அழகுராஜாவோட தலையில சுட்டிருக்காரு. இதனால அவரு கீழே விழுந்துட்டாரு. உடனடியா போலீஸ் சிகிச்சைக்காக பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா போற வழியில அழகுராஜா இறந்து விட்டதா கூறப்படுது. காயமடைந்த உதவி ஆய்வாளர் சங்கர் வந்து பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில இப்போ சிகிச்சை பெற்று வருகிறார். இதுல இறந்து போன அழகுராஜாவுக்கு வயது முப்பது. இவரு மதுரை மாவட்டம் மேல அனுப்பநாடி பகுதியை சேர்ந்தவர். இவரு மூணு கொலை வழக்கு, நாலு கொலை முயற்சி வழக்கு உட்பட பத்துக்கும் மேற்பட்ட கொலை வழக்குல உள்ளதா போலீசார் தெரிவிக்கிறாங்க. அழகுராஜாவோட கூட்டாளியும் கைது பண்ணிருக்காங்க. வெள்ளைக்காளிய கொல்ல நாட்டு வெடிகுண்டுகளை வீசிவிட்டு உள்ளே புகுந்து வெட்டியதுல கொட்டுராஜா தான் முக்கிய பங்கு வகிச்சதா இந்த அழகுராஜான்ற போலீஸ் விசாரணையில தெரிஞ்சிருக்கு. மேலும் நாட்டு வெடிகுண்டுகளை அழகுராஜா தான் போலீசாரை நோக்கி வீசியதா தெரிகிறது. அதற்காக இந்த திட்டமிட்டு திருமாந்துறை தனியார் பள்ளியின் அருகில காட்டு பகுதிக்கு மீதி இருக்க நாட்டு வெடிகுண்டையும் ஆயுதங்களையும் பதுக்கி வைத்திருந்ததா கூறியதோட அடிப்படையில என்ன பண்ணிருக்காங்கன்னா அவரை என்கவுண்டர் பண்ணிருக்காங்க.